அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றிய மாறுவேட போட்டிக்கான வரிகள். எல்கேஜி மற்றும் யூகேஜி மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபாஷ் சந்திர போஸ். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபாஷ் சந்திர போஸ். நான் இந்திய சுதந்திர போராட்ட தலைவர். நான் இந்திய சுதந்திர போராட்ட தலைவர். என்னை நேதாஜி என்று இந்திய மக்களால் அழைத்தனர். என்னை நேதாஜி என்று இந்திய மக்களால் அழைத்தனர். நான் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியாவின் ஒரிசா மால மாநிலத்தில் உள்ள கட்டாக் என்ற இடத்தில் பிறந்தேன். நான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியாவின் ஒரிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக் என்ற இடத்தில் பிறந்தேன். எனது பெற்றோர் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி ஆவார். எனது பெற்றோர் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி ஆவர். ஜெய்ஹிந்த் என்ற ஸ்லோகத்தை முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். ஜெய்ஹிந்த் என்ற ஸ்லோகத்தை முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த். வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் நன்றி. இதுவே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றின மாறுவேட போட்டிக்கான வரிகளாகும். எல்கேஜி மற்றும் யூகேஜி மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel jechu's Writing, and for more videos click bell icon. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நன்றி.